பாவ மன்னிப்பு கொடுக்கும் பாதிரியார் ஒருவரே பாவத்திற்கு மேல் பாவம் செய்தால் யார் மன்னிப்பார்? அப்படித்தான் தனக்கு ஆசை வார்த்தை கூறி கர்ப்பமாக்கி ஏமாற்றிவிட்டதாக இளம்பெண் ஒருவர் காவல் ஆணையரிடம் தந்த புகாரால் மதுரையில் ஏற்பட்டிருக்கிறது பரபரப்பு. பாதிக்கப்பட்ட இளம்பெண்ணிடம் பேசினோம். Madurai பெத்தானியபுரம் பகுதியில் வசித்து வருகிறேன். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே என் பெற்றோர் இந்து மதத்தில் இருந்து கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிவிட்டார்கள். நாங்கள் இரண்டு பெண் பிள்ளைகள். ஒரு கட்டத்தில் எங்கள் தாய் தந்தை இருவரும் அடுத்தடுத்து இறந்துவிட்டார்கள். எனது திருமண வாழ்க்கை சரியில்லாததால் கணவரை பிரிந்து தனிமையில் இருந்தேன். இந்த நிலையில் என்னுடைய வேதனைகளை சொல்லி அழ ஆள் இல்லாததால் ஆண்டவரை நாடி சென்றேன். அப்படி சென்ற இடம்தான் முனிச்சாலை அருகே இருக்கும் பாலகங்காபுரம் பெந்தகஸ்து சர்ச் நற்செய்தி சபை. கொரோனா காலத்தில் சர்ச்சில் தூய்மை பணி செய்வது, பிரார்த்தனை செய்வதுமாக இருந்தோம். அங்கே என்னை போன்று திருமணமானவர்கள் மற்றும் திருமணமாகாத பெண்கள் என நிறைய பேர் மன அமைதிக்காக கர்த்தரை ஜெபித்து பாட்டு பாடுவதும் விளையாடுவதுமாக இருந்தோம். அந்த சமயத்தில் சர்ச் ஃபாதர் மகன் டோனி ராய்ஸ் எல்லோரிடமும் நன்றாக பழகினார். அவரும் திருமணமாகி என்னை போல் தனியாக இருந்திருக்கிறார். அது எனக்கு தெரியவில்லை. திடீரென என் மீது பாசம் காட்டி அன்பான வார்த்தைகளால் என் மனதை கரைத்து காதல் செய்வதாக சொன்னார். அதன் பிறகு தினமும் எனக்கு இரவு நேரத்தில் செல்போனில் பேசுவது, என் மீது அக்கறை காட்டுவதுமாக இருந்தார். நீ அப்பா அம்மா இல்லாதவள், உனக்கு நான் கடைசி வரைக்கும் இருப்பேன், உன்னை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சத்தியம் செய்து கொடுத்தார். நான் Madurai மாநகராட்சியில் வரி வசூல் செய்யும் மையத்தில் பணியாற்றி வருகிறேன். எனது சம்பளம் முழுவதும் டோனி ராய்ஸுக்கு கொடுத்து விட்டேன். என் கணவர் இவர்தான் என்று முடிவு செய்து என்னை முழுமையாக அவரிடம் கொடுத்தேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் எனது வீட்டில் கடந்த நான்கு ஆண்டுகளாக திருமணம் செய்து கொள்ளாமல் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்தோம். வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களும் நானே வாங்கி போட்டிருக்கிறேன். ஊட்டி, கொடைக்கானல் என பல்வேறு இடங்களுக்கு சென்று தனிமையில் இருந்தோம். இந்த நிலையில் நான் கர்ப்பமானேன். கர்ப்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் மாதம் அறுவை சிகிச்சை செய்து கருக்கலைப்பு செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டது. என் கணவராக டோனி ராய்ஸ் கையொப்பமிட்டு கருக்கலைப்பு செய்தார். தொடர்ந்து நான் திருமணம் செய்ய வற்புறுத்திய போதெல்லாம் என் தாய் தந்தை சம்மதத்துடன் ஊரறிய திருமணம் செய்வேன் என்று சொன்னார். இதற்கிடையே அவரின் பெற்றோருக்கு எங்கள் காதல் விவகாரம் தெரியவர என்னை மிரட்டினார்கள். டோனி ராய்ஸ் என்னிடம் பழகுவதை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்திக் கொண்டார். மேலும் அவர் வேறொரு பெண்ணுடன் தொடர்பில் இருப்பது எனக்கு தெரிந்ததும் அதை நான் அவரிடம் கேட்டதற்கு பல்வேறு பொய்களை கூறி சமாளித்தார்.
டோனி ராய்ஸுக்கு திருநெல்வேலியை சேர்ந்த ஏஞ்சலின் ஜெனிஃபர் என்ற பெண்ணுடன் ஏற்கனவே திருமணமானதை மறைத்து எனக்கு தெரிய வந்ததும் அதை மறுத்து உன்னைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறி சாதித்தார். trichy யில் உள்ள தனியார் நகை அடகு நிறுவனத்தில் வேலை பார்ப்பதாக சொன்னார். வாரத்தில் மூன்று நாட்கள் தான் என்னுடன் வீட்டில் இருப்பார். இந்த நிலையில் திடீரென பணம் தேவைப்பட்டதால் அவர் வேலை பார்க்கும் நிறுவனத்தில் எனது தங்கச் செயினை அடமானம் வைத்தபோது அங்குள்ள ஒரு பெண் பணியாளர் அறிமுகமாகியிருந்தார். அவர் அறிமுகத்தில் அவரிடம் டோனி ராய்ஸ் பற்றி கேட்டதற்கு அவர் Madurai யில்தான் வேலை செய்கிறார், இங்கு வேலைக்கு வரவில்லை என்று சொன்னார்கள். தற்போது என்னிடம் எந்தவிதமான பேச்சுவார்த்தையும் இல்லாமல் அவர் புறக்கணித்து வருவதால் நான் கோச்சடையில் இருக்கும் டோனி ராய்ஸ் வீட்டிற்கு சென்றேன். அங்கே சென்றதும் அவரது அம்மா அப்பா ஆகிய இருவரும் என்னை கேவலமாக பேசி மிரட்டி அனுப்பிவிட்டார்கள். இதனால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளேன். என்னை போன்று வேறு எந்த பெண்ணும் டோனி ராய்ஸ் பாதிரியாரால் பாதிக்கப்படக்கூடாது. வாழ்ந்தால் அவருடன் வாழ்வேன், இல்லையென்றால் அவரை சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுத் தருவேன் என கோபமாக கூறினார். குற்றச்சாட்டுக்கு டோனி ராய்ஸ் என்ன சொல்கிறார்? நான் அந்த பெண்ணிடம் குடும்ப நண்பராகவே பழகினேன். அவர் என்னிடம் இருந்து பணம் பறிக்க முயற்சி செய்கிறார். வாங்கிய பணத்தை இன்னும் கொடுக்கவில்லை. அதற்கான ஆதாரம் என்னிடம் இருக்கிறது. நாங்கள் ஒரே சர்ச் என்பதால் வெளியில் செல்லும் போது செல்ஃபி எடுத்துக் கொள்வோம். அந்த பெண்ணுக்கு கல்யாணமாகி மூன்று குழந்தைகள் இருக்கின்றன. எனக்கு திருமணமாகி இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கின்றனர். நான் திருமணம் செய்து கொள்வதாய் பொய் சொல்லி குடும்பம் நடத்தவில்லை என்றார்.